ஓகே, இந்த Scaffolding வந்து எந்த இடத்துல யூஸ் பண்ண முடியாதுன்னு நான் சொல்றேன். இப்போ நீங்க உங்க வீட்டோட வாலுக்கும் உங்க பக்கத்து வீட்டோட வாலுக்கும் வெறும் ஒரு அடி தான் கேப் இருக்குன்னா அந்த இடத்துல நம்மளால Scaffolding யூஸ் பண்ண முடியாது. மினிமம் ஒரு 2 அடியாவது கேப் இருந்தாதான் நம்ம அந்த Scaffolding ஃபிட் பண்றதுக்கு உள்ள போய் 1.5 அடி அகலத்தில் இருக்கிற இல்லைன்னா 1 அடி அகலத்தில் இருக்கிற லெட்ஜர் பைப்பை யூஸ் பண்ணி நம்மளால Scaffolding போட முடியும். ஸோ நீங்க Scaffolding போறீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 2 அடியாவது கேப் இருக்கணும். உங்களோட வாலுக்கும் பக்கத்து வீட்டில் இருக்கிற வாலோ இல்லை காம்பவுண்ட் சுவரோ வந்து ஒரு 2 அடி கேப் இருந்தாதான் அந்த இடத்துல நம்ம யூஸ் பண்ண முடியும். இல்லை அப்படின்னா பக்கத்து வீட்டுக்காரர் வந்து நம்மளோட ஸ்கஃபோல்டிங்கோட லெக் வந்து அவங்க வீட்டில் போடுறதுக்கு பர்மிஷன் கொடுத்தா அந்த இடத்துல நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பழைய மெத்தட் படி பூட்டு கட்டுறதுக்கும் ஸ்கஃபோல்டிங்க்கும் என்ன அட்வான்டேஜஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூட்டு கட்டும்போது அதுக்கு நமக்கு செலவு ஜாஸ்தி தான் ஆகும். ஏன்னா அது கயிறு வாங்கி 2-3 லேபரை வச்சு அதை நம்ம கட்டிட்டு இருப்போம். ரெண்டாவது அது சேஃப்டி கிடையாது. பூட்டு எப்போ வேணா உடையும், மழையில நனைஞ்சாலும் கிராக் வரும், வெயில்ல இருந்தாலும் கிராக் வரும், அது நமக்கு தெரியாது. ஸோ நம்ம மேலே ஏறி நின்று வேலை செய்யும் போது அது உடஞ்சி அந்த வேலை செய்கிற ஆள் கீழே விழுறதுக்கான பாசிபிலிட்டிஸ், டேஞ்சர்ஸ் நிறையா இருக்கு. ஸோ இந்த Scaffolding நம்ம யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும், ஸ்டீல் Scaffolding யூஸ் பண்ணும்போது அந்த டேஞ்சர் 100% நமக்கு கிடையாது. ஏன்னா உடையறதுக்கு வாய்ப்பு இல்லை, உடைஞ்சாலும் நம்ம மேலே பிளாட்ஃபார்ம் போட்டிருப்போம். ஸோ அவ்வளோ சீக்கிரம் உடையாது, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால வந்து சேஃப்டிக்கு வந்து 100% நம்ம கேரண்டி கொடுக்க முடியும். ப்ளஸ் வந்து வேலை செய்கிறவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்யாமல் ரொம்ப ஈஸியாக வேலை செய்ய முடியும். அவங்க 8 மணி நேரத்தில் நின்று வேலை செய்கிறத Scaffolding போடும்போது அவங்களால குயிக்காக வேலை முடியும். சே ஒரு 30 to 40% வந்து குயிக்காக அவங்களால வேலை செய்ய முடியும். இப்போ உதாரணத்துக்கு பெயிண்ட் அடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, சாரத்தில் நின்னாங்கன்னா அவங்க மெதுவாக நகர்ந்து பொறுமையாக கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் அடிக்க வேண்டியது வரும். இதே ஸ்கஃபோல்டிங்ல நின்று Scaffolding மூலமா அவங்க வேலை செஞ்சாங்கன்னா பயப்படாம குயிக்காக வேலை முடிச்சுட்டு வரலாம். ஸோ உங்க டைமை மிச்சம் பண்றது ஸ்டீல் Scaffolding தான்.